இந்தியா பல விஷயத்துல முன்னேறி கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் ரொம்ப மனசுக்கு வருத்தமான விஷயம் diabetes அப்படின்னு சொல்லக்கூடிய நீரிழிவு நோய். அகர உகர மகரம் சேர்ந்ததுதான் பிரணவம் ஓம். அதுல ஊ என்பது காக்கும் தொழிலை செய்யும் ஒரு எழுத்து. ஒரு சோழ அரசன் தன் தாயோடு இந்த கோயிலுக்கு யாருக்கும் தெரியாமல் வந்து தஞ்சம் புகுந்து தனியாக பயிற்சி எடுத்து மறுபடியும் சேர பாண்டியர்களை வென்று சோழ சாம்ராஜ்யத்தை கொண்டு வந்தான். எந்த அளவு தீவிரமாக உங்களுடைய நம்பிக்கை இருக்கின்றதோ அந்த அளவு உங்களுடைய மற்ற முயற்சிகளையும் செய்து இறைவனுடைய திருவடிகளை பிடித்தால். Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு முறையும் உங்களை காணும் பொழுது ஒரு தலத்தை பற்றியோ இறைவனை பற்றியோ பேசிக்கொண்டு வருகின்றேன். இது சான்றோர்களிடத்திலிருந்தோ அல்லது மகான்களிடத்திலிருந்தோ ஒரு நம்பிக்கையாக நாம் வழி வழியாக பின்பற்றி வருகின்றோம். சில சமயம் குரு சொன்னா உடனே செஞ்சிடணுமா, இது நடக்குமா, உண்மையா அப்படின்னு சொல்லி அறிவு சார்ந்த கேள்விகளை கேட்கக்கூடாது. மூட நம்பிக்கை நம்முடைய தர்மத்தில் கிடையாது. ஆனா சில பாடல்களோ சில தலங்களோ அதற்கான சக்திகள் வீரியங்கள் கொடுத்து கொண்டேதான் இருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்தியா பல விஷயத்துல முன்னேறி கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் ரொம்ப மனசுக்கு வருத்தமான விஷயம் diabetes அப்படின்னு சொல்லக்கூடிய நீரிழிவு நோய். அதுல மக்கள் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா எல்லார்கிட்டயுமே 2 சக்கர வாகனம்லாம் கிடையாது. ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கோங்களேன், வீட்டுல 2 சக்கரம் வாகனம்ன்றதே ரொம்ப பெரிய விஷயம். ஆனா இன்னைக்கு பெரும் நகரங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா சர்வசாதாரணமா 4 சக்கர வாகனங்கள் எல்லாருக்குமே வாங்கக்கூடிய அளவு நம்ம லக்ஷ்மி கடாட்சம் நம்ம பாரத நாட்டுல இருக்கிறதுனால பொருளாதாரத்துல ஓரளவு முன்னேறித்தான் இருக்கும்னு சொல்லணும். முன்பு உடலால் நிறைய உழைப்பு, இன்று மூளைக்கான உழைப்பு நிறைய இருக்கு. அதனால உடல் பாத்தீங்கன்னா ரொம்ப நேரம் நல்லா குளிர்ச்சி ஊட்டிய அறையில நிறைய நேரம் உட்கார்ந்து இருக்கிற மாதிரியான கணினி குறிப்பான வேலைகள் தான் இன்னைக்கு இருக்கு. அதனால நமக்கான மூமெண்ட் கம்மி. இதெல்லாம் வந்து விஞ்ஞானம். நிறைய பேருக்கு இந்த சர்க்கரை வியாதின்னு வர்றதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா 3 உ அப்படின்றத மருத்துவர்கள் சொல்கின்றார்கள். ஒன்று உறக்கம். நல்ல ஆழமான எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் ஒரு 7-8 மணி நேரம் நல்லா உறங்க வேண்டும். இன்னொன்று உணவு, நிறைய காய்கறிகள் புரதச்சத்தோடு எடுத்துக்கொள்ளும் உணவு. இன்னொரு ஊ என்ன, உடற்பயிற்சி. இதெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம யூடியூப்ல பார்த்தாலே நிறைய பேர் diabetes ரிவர்சல் அப்படின்றத பத்தி பேசுறாங்க. அதனால நான் சொல்ற இந்த 3 ஊவும் உங்களுக்கு புதிதே கிடையாது. உணவு, உறக்கம், உடற்பயிற்சி. இதை தாண்டி நான் உங்களுக்கு ஒரு 4வது ஊ பத்தி சொல்ல போறேன்.
ஊன்றது எங்க போடுவோம் யோசிச்சு பாருங்க. பிள்ளையார் சுழியே ஊ. அது மட்டும் இல்ல, அகர உகர மகரம் சேர்ந்ததுதான் பிரணவம் ஓம். அதுல ஊ என்பது காக்கும் தொழிலை செய்யும் ஒரு எழுத்து. மூருகா முருகு அப்படின்றதுல பாத்தீங்கன்னா எல்லா எழுத்து மேலையும் ஊ தான் வந்திருக்கும். ஊன்றது உமாதேவியை குறிக்கும். அப்படின்னா என்ன? காக்கும் எழுத்து ஊ. அதனால நாலாவது ஒரு ஊ பத்தி தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அது என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த ஊ என்பது இறைவன். எங்க இதெல்லாம் நீங்க மருத்துவர்கள் என்ன மாத்திரை சொல்கிறார்களோ என்ன பரிந்துரைக்கின்றார்களோ அதை கட்டாயம் செய்ய வேண்டும். ஆனா ஒரு விஷயம், சில சமயம் மருத்துவர்கள் சொல்லுவாங்க, இந்த மருந்தை கொடுக்குறேன், இது உங்க உடம்புக்கு கரெக்டா ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை, இல்லைன்னா தான் வேற பார்க்கணும். அப்ப என்ன, உடலுக்கு உடல், மனதிற்கு மனம் எல்லாமே மாறுபட்டு தான் இருக்கு. அப்ப நம்ம செய்யற முயற்சிகள் கூட பலிக்க வேண்டும் என்றால் அங்கேயும் இறை அருள் அப்படின்றது நமக்கு தேவைப்படுகின்றது. அதனால யாரெல்லாம் ப்ரீ diabetes நினைக்கிறீங்களோ, இல்ல சர்க்கரை நோய் வந்தாலோ, இது எல்லாம் கடைபிடிங்கள். உடற்பயிற்சி, உணவு, மாத்திரை எல்லாமே மருத்துவர் பேச்சை கேளுங்கள், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா கூட ஒரே ஒரு சின்ன விஷயம் செய்யுங்கள். sivan பால் நம்பிக்கை உள்ள அனைவருமே சிவனே சரணாகதி என்று நினைத்து, எல்லாருக்குமே தெரிஞ்ச இடம் திருவாரூர். அதாவது திருவாரூரில் பிறக்க முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு நிறைய சித்தாந்த வழியான பொருள் எல்லாம் உண்டு. திருவாரூர் அப்படின்ற தலம் நம்ம தியாகராஜர் உரையும் தலம் எல்லாருக்கும் தெரியும். அங்கிருந்து சுமார் 25-28 கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் அருள்மிகு வெண்ணி கரும்பேஸ்வரர் ஆலயம் அப்படின்றது உண்டு. அது எப்பேற்பட்ட ஆலயம்னா, சோழர்கள் இனிமே கிடையாது அப்படின்னு இருந்த சமயத்துல கூட ஒரு சோழ அரசன் தன் தாயோடு இந்த கோயிலுக்கு யாருக்கும் தெரியாமல் வந்து தஞ்சம் புகுந்து தனியாக பயிற்சி எடுத்து மறுபடியும் சேர பாண்டியர்களை வென்று சோழ சாம்ராஜ்யத்தை கொண்டு வந்தான் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு ஆலயத்தினுடைய மகத்துவம் சக்தியே என்னவென்று சொல்வது. சௌந்தர நாயகி உடனாய வெண்ணி கரும்பேஸ்வரர். நம்ம ஸ்வீட் தான் சாப்பிடக்கூடாது diabetes னா, ஆனா சுவாமியே இங்க ஸ்வீட்டா இருப்பார். எப்படி பாக்குறீங்களா? பானம் இருக்கு இல்லையா, லிங்க திருமேனில இருக்கக்கூடிய பானம், அந்த மேல் பகுதிய பானம்னு. அது எப்படி இருக்கும் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா, கட்டுக்கட்டா கரும்ப கட்டி வைப்பாங்க. இந்த பொங்கல் சமயத்துல ஊர்ல இருந்து எல்லாம் வரும், அப்படியே ஒரு 10 கரும்பை கட்டி ஒரு ஒரு கொத்து கொத்தா வரும். அது மாதிரி சுவாமியே கரும்பை அடுக்கி வச்ச மாதிரி இருக்கக்கூடிய கரும்பை அடுக்கி வைக்கப்பட்ட ஒரு உருவம் போல இருக்கும் பானம். அதனால சுவாமியே கரும்பு, அவரே தித்திப்பு, அவரே ஆனந்தம். இதை வந்து திருக்கோயிலுக்குள்ள பண்ண அனுமதிக்கிறது இல்லைன்னு நம்ம என்ன செய்யணும், ஒரு கையில 100 கிராம் சர்க்கரை, 100 கிராம் ரவை எடுத்துட்டு சுவாமிய மனதார பிரார்த்தித்து நான் எடுத்துக்கொள்ளும் எல்லா முயற்சியும் இறைவா உன்னுடைய அருளால் வெற்றி பெற்று இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு கண்ட்ரோல்ல இருக்கணும் அப்படின்னு சுவாமி கிட்ட மனமுருகி பிரார்த்தித்து வலம் வந்து வெளியில வந்து நீங்க எடுத்துன்னு வந்த அந்த ரவை சர்க்கரையை யாருடைய காலும் படாத மாதிரி, அமைதியான கிராமம், அங்க ஜன நடமாட்டம்லாம் ரொம்ப கிடையாது, எதிர்க்கே திருக்குளம் கூட உண்டு. அப்படி யாருமே கால் படாத இடத்துல போய் அந்த சர்க்கரை ரவைய அப்படி கொஞ்சம் கொட்டிடுங்க. மிஞ்சி போனா ஒரு 50-50 கிராம் போரும். அதுக்கு ஒரு 1000 2000 எறும்புகள் வந்து சாப்பிடும். அன்னதானம்னா நான் ஆளை உட்கார வச்சு கொடுக்கறதா அன்னதானமா? அதுவும் ஒரு உயிரினம் தானே, அதுவும் ஜீவகாருண்யம் தானே. அதனால அதுவும் ஒரு அன்னதானம். அவைகள் அனைத்தும் சாப்பிட சாப்பிட நம்முடைய நோய்கள் கண்டிப்பாக குறையும். நம்ம கடவுளை பத்தி மட்டும் எந்த ஒரு வேண்டுதல் எந்த ஒரு இதுனாலும் அது நம்பிக்கையை சார்ந்தது. எந்த அளவு தீவிரமாக உங்களுடைய நம்பிக்கை இருக்கின்றதோ அந்த அளவு உங்களுடைய மற்ற முயற்சிகளையும் செய்து இறைவனுடைய திருவடிகளை பிடித்தால் வெண்ணி கரும்பீஸ்வரர் அருளால் முடிந்த அளவு இந்த diabetes ல இருந்து ரிவர்சலோ கண்ட்ரோலாகவோ இருக்கலாம். இது நம்முடைய பெரியவர்களுடைய நம்பிக்கை. தேவார பாடல் பெற்ற தலம். அதனால பெரியவர்கள் பால், அவர்களுடைய அந்த நம்பிக்கையின் பால் நாமும் நம்பிக்கை வைத்து இந்த திருக்கோயிலுக்கு ஒரு தடவை போயிடலாம், இறைவன் கிட்ட கேட்கலாம். அதுக்கப்புறம் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம எல்லாமே தான் பண்ண போறோம், உடற்பயிற்சி, உணவு இதெல்லாம் பண்ண போறோம். ஆனா இந்த கோயிலுக்கு போய் மனமாற பிரார்த்தித்து மற்ற முயற்சிகளை மேற்கொண்டோம் என்றால் இறைவனுடைய திருவருளால் கண்டிப்பா இந்த ஒரு பெரிய வியாதியும் கிடையாது, ஆனா கூடவே இருக்க போகுது, தலைமுறை தலைமுறையா இருக்க போகுது அப்படின்லாம் சொல்லும் பொழுது பயமா இருக்கு. அடுத்த தலைமுறைக்கே வரக்கூடாதுன்ற மாதிரியான ஒரு மனமுருகி இறைவனிடம் பிரார்த்தித்து ஆரோக்கியமான வாழ்க்கையை மேற்கொள்வோம். நன்றி, வணக்கம்.